இந்த திருப்பாவையில் ஆண்டாள் பாடுறாவ 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயம் எப்படிங்கிறத சொல்கிறாவ. ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள அப்படின்னு சொன்னானா, பயிர் அப்படி வளர்ந்து நிற்குதா நெல் பயிரை, உழுகுல கெண்டை மீன் துள்ளிக்கிட்டு இருக்குதா, அதே களை எடுத்து முடிச்சிடுதே, அதே பூச்சியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தின்னு விடுதே, அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு போட்டுடுச்சே, அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடாகவும் ஆகி போச்சே. சரிதானா? அந்த ஓங்கு பெருஞ்சன்னல் அப்போ அது திருந்தா மாடு பால் கறக்கணும். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நரைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் அப்படின்னா, அந்த வள்ளல் பெரும்பசுக்கள் அங்கே குடம் நரைக்குது பால், அதுக்கு அந்த வைக்க வேணும்ல, வைக்க கிடச்சிருச்சா, வரப்பில் அந்த புல்லு கிடச்சிருச்சா, எல்லாம் கிடச்சிருச்சு. அது போட்ட சாணி மறுபடியும் வயலுக்கு வந்துருச்சா, முடிஞ்சிருச்சா. உங்களுக்கு சோறை உள்ளே தள்ளணுமா, தயிர் கிடச்சிருச்சா, நெய் கிடச்சிருச்சா, எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சிருச்சா. இதைத்தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் எக்காலஜின்னு பேசியிருக்காங்கய்யா, உயிர் சூழியல்னு பேசிட்டு இருக்காங்கய்யா. அந்த உயிர் சூழலையா தான் அழிச்சாங்க. அந்த அந்த இதை போட்டு அந்த நம்ம வைக்கலை இல்லாமல் பண்ணான். வைக்க இல்லாமல் போனதையும் மாடு சாக்கை இதுக்கு கசாப்பு கடைக்கு போயிடுச்சு, முடிஞ்சுது, அதோட க்ளோஸ்.